ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த செங்கல்லாம் காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற செங்கல், இதுதான் எங்கள் காம்பவுண்டு. இதுக்குள்ளே இருக்கிற செங்கல்லாம் எடுத்து கொண்டு போய் நம்ம வந்து வாசலுக்கு முன்னாடி இந்த தொட்டிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மண் போட்டிருந்தோம். அந்த மண் வந்து பூரா மழை பெஞ்சு பெஞ்சு மண்ணெல்லாம் அப்படியே வெளியே வாசல் வருது. அதனால் இப்போ இந்த செங்கல்லாம் எடுத்து கொண்டு போய் அந்த தொட்டியை தான் கட்ட போகிறோம். கொத்தனாரை கூப்பிட்டா கொத்தனார் 1000 ரூபாய் கேட்குறாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் நீ என் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, நானே கட்டிடுவேன்னு சொல்லி சொன்னார். சும்மா தானே இருக்கிறோம் அப்படின்ட்டு. அதனால தான் இப்போது இந்த செங்கலை நான் எடுத்து கொண்டு போய் அங்கே கொண்டு போய் வைக்க போகிறேன். ஒவ்வொரு செங்கலாக எடுத்து கொண்டு போய் வச்சு நம்ம கட்ட போகிறோம். அது எப்படி கட்டுறோங்கிறத வாங்க பார்க்கலாம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் செங்கலை தூக்கிட்டு வந்தேன். அப்போது ஒரு அண்ணாச்சி முருங்கைக்காய் கொண்டு வந்தார். சரி முருங்கைக்காய் வாங்கி வச்சிடலாம், முருங்கைக்காய் கூட்டினா எங்கள் வீட்டில் எல்லாம் பிரியமாக சாப்பிடுவாங்க, அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த 5 முருங்கைக்காய் வந்து 20 ரூபா, இந்த கொய்யாக்காய் வந்து 20 ரூபாய், இது அரை கிலோ, இது 20 ரூபாய். எப்பயுமே வாடிக்கையாக நாங்கள் வாங்குவோம். அதனால் அந்த அண்ணாச்சி கூட குறையா போடுவார். காசெல்லாம் அவ்வளோ கரெக்டாலாம் கேட்க மாட்டார். 20 ரூபாய்க்கு முருங்கைக்காய், 20 ரூபாய்க்கும் கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் செங்கல் எடுக்கிறத வீடியோ எடுங்க பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரர் வேணாம், நீ செங்கல் சமைக்கிறதுலாம் வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ செங்கல் எடுத்து வெளியே வச்சுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். நான் எடுத்துகிட்டு வந்த 3 செங்கல், அது வந்து இந்த 3 செங்கல் வந்து எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வந்தது. இப்படி நம்ம 3 3 செங்கலாக எடுத்து வீட்டில் வச்சு இங்கனக்குள்ளே கொண்டு வந்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 10-12 செங்கல் கிட்ட எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போது இதை கட்டிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. இப்போது இங்கே பாருங்கள், கொஞ்சம் வந்து எடுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. நான் கட்டினதுக்கப்புறம் அப்புறம் போய் நான் செங்கல் எடுத்துகிட்டு வரணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சிமெண்ட் இல்லாமல் மண்ணை வச்சேவும் களிமண்,
களிமண் இல்லை, கரம்ப மண்.
கரம்ப மண்ணை வச்சே கட்டுறோம். அந்த காலத்தில் எங்கள் மாமா வீடெலாம் பார்த்தீங்கன்னா கரம்பு மண்ணில் கட்டினா தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது சிமெண்ட் ஆனால் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் 2 கிலோ சிமெண்ட்டு பூசுறதுக்கு மட்டும்தான். இப்போ பாருங்கள் எந்த அளவு கட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த 2 வருஷம் செங்கல் இப்போ வச்சுருக்குறோம். இது மேலே நான் ஒரு 2 வருஷம் செங்கல் வைக்கணும். வச்சுட்டு கடைசியில் சிமெண்ட்டை வச்சு பூசி விட்டுற வேண்டியதுதான். செங்கல்லாம் ஓரளவு நான் பாருங்கள் எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டேன். இதெல்லாம் நான் கட்டினதுக்கப்புறம் திருப்பி போய் எடுத்துகிட்டு வரணும். இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவு நம்ம கட்டி முடிச்சிட்டோம். இது கொஞ்சம் காயட்டும்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட போயிருக்காங்க. இவ்வளோ செங்கல் கிட்டத்தட்ட இதில் வந்து இப்போ 100 செங்கல் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். 4 அடுக்கு வச்சுருக்கிறோம். இது கொஞ்சம் காயட்டும்னு சொல்லி சாப்பிட போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் ஃபினிஷிங் ஒர்க் எப்படி இருக்குங்கிறத நான் உங்ககிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து இதுதான். இதில் என்னென்னா, இதில் வந்து பாருங்கள், மண்ணை வச்சு தான் நாங்கள் பூசியிருக்கிறோம். இது வந்து 2 நாள் காயணுமா, காஞ்சதுக்கப்புறம் தான் சிமெண்ட் வச்சு பூசினா ஒட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால இதுதான் ஃபினிஷ். இப்போ முடிய இந்த இது இன்னும் ஒரு 2 டேஸ் கழித்து நாங்கள் எப்படி பூசுகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். எந்த வேலையாக இருக்கட்டும் பாருங்கள், கொத்தனார் மாதிரியே எங்கள் வீட்டுக்காரர் அழகாக கட்டிட்டாங்க. நம்மளே செஞ்சால் நம்மளுக்கு வந்து மணியும் மிச்சமாகும். அதோடு வந்து நம்மளும் சில தொழில்களை கற்றுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தெரில. இன்னும் ஒரு 2 டேஸ் கழிச்சு இதை ஃபினிஷிங் பண்ணுற வீடியோவை நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.